கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. இறைவா, உலக மக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். திருஞான சம்பந்த பெருமான் மதுரையம்பதியிலே நடத்திய அற்புதத்தை பற்றி அடியேன் இப்பதிவில் கூற இருக்கின்றேன். ஞானசம்பந்த பெருமான் திருமறைக்காடு என்னும் ஊரில் திருநாவுக்கரசு சுவாமிகளும் ஞானசம்பந்தர் இருவரும் இருக்கின்றார்கள். அப்பொழுது 7ஆம் நூற்றாண்டு பாண்டிய மன்னன் மதுரையிலே பாண்டிய மன்னன் அரசாண்டு வந்தான். அவர் பெயர் மாறவர்மன். அவரது மனைவியார் பெயர் பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியார். அவரது மந்திரியார் பெயர் குலச்சிறையார். இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பாண்டிய மன்னன் அரசாண்ட காலத்திலே சமண முனிவர்கள் 8000 சமண முனிவர்கள் வாழ்ந்தார்கள். நாட்டு மக்கள், பாண்டிய நாட்டு மக்களும் சமண மதத்தையே தழுவி இருந்தார்கள். பாண்டிய மன்னனும் சமண மதத்தையே தழுவியிருந்தார். ஆனால் மங்கையர்க்கரசியாரும் மந்திரி குலச்சிறையார் இருவர் மட்டும் சைவ சமயத்தை தழுவி இருந்தார்கள். சம்பந்தர் பெருமானுடைய அருமை பெருமைகளை கேட்ட மங்கையர்க்கரசியார் மதுரையம்பதிக்கு வரவழைப்பதற்காக ஒரு அழைப்பை விடுக்கின்றார். சம்பந்தர் பெருமான் அந்த அழைப்பை ஏற்று மதுரையம்பதிக்கு வருவதற்காக புறப்படுகின்றார். அப்பொழுது திருநாவுக்கரசு சுவாமிகள், சம்பந்தர் பெருமானே, இன்று நாளும் கோளும் சரியில்லை, இன்னொரு நாள் மதுரைக்கு செல்லலாம் என்று கூறுகின்றார். அதற்கு சம்பந்தர் பெருமான், அப்பரே, சிவபெருமானை வழிபடுகின்ற நமக்கு எல்லா நாளும் நல்ல நாட்களே என்று கூறி வேயுரு தோழிபங்கன் என்ற கோளறு பதிகத்தை பாடுகின்றார். அடியேன் இப்பொழுது கோளறு பதிகத்தில் 10 பாடல்கள் கொண்ட தொகுப்பாக பதிகம் அமைந்துள்ளது. அதில் முதல் பாடலை பாடுகின்றேன். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தோ மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்துயன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன். வேயுரு தோழிபங்கன் என்றால் மூங்கிலை போன்ற தோள்களை உடைய உமாதேவியாரை தனது இடப்பாகத்தில் அமர்த்தியிருக்கின்ற சிவபெருமான். அவர் விடமுண்ட கண்டன், விஷத்தை தன் கண்டத்திலே நிறுத்தி வைத்திருப்பவர். வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, நல்ல வீணையை மீட்டுபவர். வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து, மாசரு குற்றமில்லாத வெண்மையான சந்திரனையும் கங்கையையும் தன் தலை முடிமேது சூடியிருப்பவர் சிவபெருமான். மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால், அப்பெருமான் என் உள்ளத்தில் புகுந்தவர். உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டுடனே. அதாவது இந்த 9 கோள்களும் நம்மை என்ன செய்யும்? ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கே, எனக்கும் ஒரு தீங்கும் செய்யாது, சிவன் அடியார்களுக்கும் எந்த தீங்கும் செய்யாது என்று கோளறுபதிகத்திலே மிக அழகாக ஞானசம்பந்த பெருமான் பாடியுள்ளார்.
சம்பந்தர் பெருமான் பாடிவிட்டு மதுரைக்கு புறப்படுகின்றார். அங்கே சென்று ஒரு மடத்தில் தங்கி இருக்கின்றார். தங்கிய பொழுது இந்த சம்பந்தர் பெருமானுடைய வருகையைக் கண்டு சமணர்கள் அனைவரும் பயந்தார்கள். அவர் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வைத்தார்கள். உடனே அதை அறிந்த சம்பந்தர் பெருமான் சிவபெருமானை வேண்டி செய்யனே திரு ஆலவாய் என்ற பதிகத்தை பாடினார். பாடிய உடனே தீ நீங்கியது. அந்த தீயானது மன்னன் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயாக மாறியது. மாறியவுடன் அவர் அதில் அவதிப்பட்டார். இதை அறிந்த சமணர்கள் மிகவும் வருத்தப்பட்டு அந்நோயை குணப்படுத்துவதற்காக பலவாறாக முயற்சி செய்தார்கள். முடியவில்லை. இதை அறிந்து மங்கையர்க்கரசியார் அரசனிடம் ஒப்புதல் கேட்டு சம்பந்தர் பெருமானை அங்கே வரவழைக்கின்றார். சம்பந்தர் பெருமான் வந்தவுடனே கூன் பாண்டியனை பார்த்து மனதார இறைவனை வேண்டி திருநீற்றினை கையிலே எடுத்து ஒரு பதிகத்தை பாடுகின்றார். அப்பதிகம்: மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று திருநீற்றுப் பதிகத்தில் அமைந்துள்ள பதிகத்தை பாடுகின்றார். பாடிவிட்டு அந்த திருநீற்றை எடுத்து அரசனினுடைய உடல் முழுவதும் பூசுகின்றார். பூசிய உடனே அவரது வெப்பு நோய் நீங்கியது. மன்னன் குணமடைந்தார். இதை அறிந்த சமணர்கள் இதில் ஏதோ சூது இருக்கின்றது என்று கூறி மீண்டும் சம்பந்தர் பெருமானை வாதுக்கு அழைக்கின்றார்கள். அதற்கும் சம்பந்தர் பெருமான் ஒப்புக்கொண்டு வாதினை மேற்கொள்ள வருகின்றார். இப்பொழுது நடக்க இருப்பது அனல்வாதம். சம்பந்தர் பெருமான் ஒரு நாள் திருநள்ளாற்றுக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே இறைவன் முன்பு போகமார்ந்த பூன் முலையாள் என்ற பாடலை பாடினார். அந்த பாடல் எழுதியிருந்த ஏட்டை எடுத்தார். அதனை எடுத்து கையில் எடுத்து இறைவனை வழிபாடு செய்து தளிர் இள வளர் ஒளி என்ற பதிகத்தை பாடி அந்த ஏட்டை தீயிலிட்டார். அந்த ஏடானது எரியாமல் பச்சையாக அப்படியே இருந்தது.
ஆனால் சமணர்கள் தம் சமயக் கொள்கையை ஒரு ஏட்டில் எழுதினார்கள். எழுதி அந்த ஏட்டை தீயிலிட்டார்கள். அந்த ஏடானது எரிந்து சாம்பலானது. மீண்டும் சமணர்கள் வாதுக்கு அழைத்தார்கள். அப்பொழுது மந்திரி குலச்சிறையார் அவர்கள், இப்பொழுது நீங்கள் தோற்றால் என்ன செய்யலாம் என்று கேட்கின்றார் சமணர்களிடம். அதற்கு அவர்கள், நாங்கள் இப்பொழுது தோற்றால் இந்த வேந்தனே எங்களை கழு ஏற்றட்டும் என்று கூறுகின்றார்கள். பிறகு புனல்வாதம் தொடங்குகின்றது. சமணர்கள் அத்தி நாந்தி என்ற ஒரு வாசகத்தை எழுதி ஒரு ஏட்டில் எழுதி அதனை வைகை ஆற்றில் விடுகின்றார்கள். அந்த ஏடானது வைகை ஆற்றிலே அடித்துச் சென்றது. ஆனால் சம்பந்தர் பெருமான் அவர்கள் மனதார இறைவனை நினைத்து வாழ்க அந்தணர் வாழ்க ஆனினம் என்ற பதிகத்தை எழுதி ஒரு ஏட்டில் எழுதி அதனை வைகை ஆற்றிலே விடுகின்றார். அந்த ஏடானது ஆற்றில் செல்லாமல் எதிர்த்து, ஆற்றை எதிர்த்து திருவேடகம் என்ற ஊரில் போய் நின்றது. அதை எடுத்து செல்வதற்கு வருவதற்காக மந்திரி குலச்சிறையார் குதிரையின் மீது ஏறி சென்று அந்த ஏட்டை எடுத்து வருகின்றார்கள். அந்த ஏட்டை பார்க்கின்ற பொழுது அதில் வேந்தனும் ஓங்குக என்று எழுதியிருந்தது. அக்கணமே கூன் பாண்டியனாக இருந்த மன்னனுக்கு அந்த கூன் தளர்ந்து நிமிர்ந்து நின்றார். அப்பொழுது அவருக்கு நின்றசீர் நெடுமாறன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அக்கணமே ஞானசம்பந்த பெருமானை அவர்கள் எல்லோரும் வழிபட்டு சைவ சமயத்தை மேற்கொண்டார்கள். அந்நாட்டு மக்களும் சைவ சமயத்தை தழுவினார்கள். அதை அறிந்து மங்கையர்க்கரசியாரும் மந்திரி குலச்சிறையாரும் பேரானந்தம் அடைந்தார்கள். சம்பந்தர் பெருமான் இவ்வளவு அற்புதங்களையும் மதுரையம்பதியிலே நடத்திவிட்டு அங்கு உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வருகின்றார். ஆகவே நாம் சம்பந்தர் பெருமான் நடத்திய அற்புதங்களை எல்லாம் படித்து மகிழ்வோம், வாழ்வில் முன்னேறுவோம் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.